அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ருத்ரா பேசுறேங்க. இன்னைக்கு அடிப்படை வர்மத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மலச்சிக்கல், அதற்கான தீர்வு எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பொதுவா ஒவ்வொரு வகுப்புகளையும் ஒவ்வொரு வீடியோக்களையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடாது மற்றும் வயிறு சுத்தமாக இருக்கணும், பேதி எடுத்துக்கணும், வயிற்றுல இருக்கக்கூடிய கழிவுகளை நம்ம வெளியேற்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் செஞ்சே ஆகணுங்கிறத நான் தெளிவா சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு நாளைக்கு இரண்டு முறை மலம் கழிக்கிறதுங்கிறது நம்மளோட ஆரோக்கியத்துக்கு மிகவும் உகந்தது. அதுதான் அடிப்படை. அந்த ஒரு செயல் தினமும் நடந்துகிட்டு இருந்துச்சுனாலே நமக்கு ஏற்படக்கூடிய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஒரு எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் பிரச்சனை வரவே வராதுங்கிறது தான் நிதர்சனம். அதான் உண்மை. ஒவ்வொரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் மிக முக்கியமான காரணம் உடலிலும் வயிற்றிலும் அதிகமான கழிவுகள் தேங்கி இருக்கிறது மற்றும் சரியாக மலம் கழிக்க இயலாமை. இந்த காலகட்டத்துல நம்ம உணவு பழக்க வழக்கத்துல நிறைய மாறிட்டோம். உதாரணத்துக்கு காலையில நம்ம காலை உணவு எடுத்துக்கல அப்படின்னா வெளியில போக வேண்டிய கட்டாயம் சூழ்நிலை, வேலைக்கு போக வேண்டிய அவசரத்துல இருக்கிறோம் அப்படின்னா போற போக்குல ஒரு டீ மற்றும் ஒரு பப்ஸ், சமோசா இந்த மாதிரி உணவுகளை தான் நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப காலை உணவு எடுத்துக்காமல் இருப்பதே மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதுலேயும் காலையில நம்ம ஆரோக்கியமான உணவை தவிர்த்துட்டு ஆரோக்கியமற்ற உணவு மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த மைதா மாவு சேர்த்து கொள்ளும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பசி உணர்வு கட்டுப்படுது. பசி உணர்வு கட்டுப்படுதுங்கிறதுக்காக நம்ம ஒரு பப்ஸ், ஒரு சமோசா இந்த மாதிரி ஒரு இது, இப்ப சாண்ட்விச், இன்னும் பர்கர், இந்த மாதிரி இன்னும் விதவிதமான ஒரு உணவு வகைக்குள்ள போயிட்டோம். ஆனா அடிப்படை என்னவோ மைதா மாவு மட்டும்தான். இன்னும் ஒரு சிலர் எளிமையா சாப்பிடணுங்கிறதுக்காக ஒரு பாக்கெட் பிஸ்கட்டு மற்றும் ஒரு டீ இல்ல ரெண்டு டீ எடுத்துக்கிறாங்க. இதெல்லாமே காரணம் காலையில நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லல, சாப்பிடுங்க. ஆனா காலை உணவாக மிகவும் ஆரோக்கியமான ஒரு உணவாக எடுத்துக்கிட்டு நீங்க இந்த மாதிரி உங்களுக்கு டேஸ்டுக்காக சுவைக்காக அப்பப்ப மட்டும் எடுத்துக்கோங்க, தினமும் எடுத்துக்கிறத தவிர்த்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் பிற்காலத்துல பெண்களுக்கு முதுகு சம்பந்தமான பிரச்சனை, மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனை, வெரிகோஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஆண்களுக்கு இதயம் சம்பந்தமான பிரச்சனை என்ன அதிகமாக வர்றதுக்கு காரணமே இதுதான். அதனால முதல்ல மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாத அளவுக்கு நம்ம பாத்துக்கணும். சரி, இதுக்கு என்னென்ன உணவுகள் நம்ம எடுத்துக்கலாம்? குறிப்பாக நார் சத்து இருக்கக்கூடிய பழ வகைகளை கொஞ்சம் அப்பப்ப எடுத்துக்கணும். அதிகமாக எடுத்துக்காட்டியும் பரவாயில்ல, அப்பப்பவாவது எடுத்துக்கணும். இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய டீனேஜ் இளம் வயது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நம்ம முக அழகிற்கு அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அது தேவையான ஒரு ஒன்றுதான்.
இப்ப அதுக்கு நீங்க காலை உணவிற்கு பதிலாக காலையில டீ காஃபியை தவிர்த்துட்டு இந்த டீ காஃபிக்கு பதிலாக அன்னமழகி அரிசி, அந்த அரிசியை கஞ்சி மாதிரி வச்சு ஒரு ஒரு டம்ளர் இல்ல ஒரு அரை டம்ளர் அளவுக்கு குடிச்சிட்டு காலை உணவாக குருவஜோதி சம்பா அரிசியில வெள்ளை நிற அரிசியை காலை உணவு மாதிரி நீங்க அதை இட்லியாகவோ தோசையாகவோ இல்ல கஞ்சி மாவு மாதிரியோ இல்ல கூழ் மாதிரியோ இல்ல கிச்சடி உப்புமா மாதிரியோ கூட இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விதத்துல வேணுமோ அந்த விதத்துல சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமா பப்பாளி பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். இல்ல காலை உணவாகவே நீங்க பப்பாளி பழம் கொஞ்சம் ஒரு நூறுல இருந்து இருநூறு கிராம் அளவுக்கு சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு அந்த ஆரோக்கியத்துவத்தோட முக்கியத்துவம் நல்லா புரியும். மலச்சிக்கல்ங்கிற பிரச்சனையே இருக்காது. மலச்சிக்கல் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த கழிவுகள் வெளியேற்றுவதில் சிரமம் இருக்கிற நபர்கள் காலை வேளையில அந்த வெறும் வயிற்றில் அன்னமழகி அரிசி கஞ்சி எடுத்துக்கணும். அதன் பிறகு காலை உணவாக பப்பாளி பழம் மற்றும் கொய்யாப்பழம் இதில் ஏதாவது ஒன்றை மட்டும் தொடர்ந்து சாப்பிடணும். அதாவது இன்னைக்கு பப்பாளி, நாளைக்கு கொய்யாப்பழம், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லையா பப்பாளி, கொய்யாப்பழம், வாழைப்பழம் இது எல்லாத்தையும் உம் கலந்து சாப்பிடக்கூடாது. எந்த ஒரு பழ வகைகள் நீங்க சாப்பிடறதாலும் அன்னைக்கு அந்த ஒரு பழ வகையை மட்டும் எடுத்துக்கணும். மறுநாள் நீங்க வேற எந்த ஒரு பழ வகை வேணாலும் எடுத்துக்கலாம். இல்ல அடுத்த நேரமும் நீங்க வேற பழ வகைகளை எடுத்துக்கலாம். இப்ப சாலட்ங்கிற அந்த வடிவில் நிறைய பழ வகைகளை நம்ம கலந்து சாப்பிடுறோம். ஒரு சிலருக்கு அது ஒத்துக்குது, ஒரு சிலருக்கு அது ஒத்துக்காம அது அப்படியே ஆஹ் கழிவாக வெளியேறுகிறது. அப்ப அதுல இருக்கிற சத்துக்கள் நம்ம உடல்ல கிடைக்காம போகக்கூடிய சூழல்கள் அதிகமாகவே இருக்கு. பல அன்பர்களுக்கு அதனுடைய சத்துக்கள் முழுமையாக உடல்ல கிடைப்பதே இல்லை. அப்ப ஒரு சிலருக்கு தான் சாலட்ங்கிற அந்த ஒரு இது ஏத்துக்குது, ஒரு சிலருக்கு ஏற்றுக்கொள்வது இல்லை. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி பழ வகைகள் எடுத்துக்கோங்க. மற்றும் சூடான சாப்பாட்டுல நீங்க மணத்தக்காளி கீரை, இந்த கீரைய துவையல் மாதிரி செஞ்சு அந்த சூடா சுடு சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடுறது காலை உணவு வேலையாகவும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. இது எல்லாமே தினமும் எடுத்துக்கணும்னு நான் சொல்லல, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு காலை உணவாக இந்த அரிசியில குருவச்சோரி சம்பா அரிசியில செஞ்ச ஏதாவது ஒரு டிஃபன் வகைகள் எடுத்துக்கோங்க. இன்னொரு நாள் கொய்யா பழத்தின் கூட எடுத்துக்கோங்க. இன்னொரு நாள் பப்பாளி பழத்தை எடுத்துக்கோங்க. இன்னொரு நாள் எல்லாமே மிக்ஸ் பண்ண ஏதாவது ஒரு உப்புமா வகையில இல்ல சேமியா வகைகள்ல, இப்பதான் சிறுதானிய வகையிலே நூடுல்ஸ்ன்னு வந்திருக்கு. ஆனா இது காலை உணவுக்கு சிறந்தது இல்லை. நீங்க என்னதான் இது பண்ணாலும் அந்த நூடுல்ஸ்ங்கிறதுக்காக அவங்க தயார்படுத்துறதுக்கு சில வேதிப்பொருட்கள் சேர்த்துனா மட்டும்தான் அந்த ஒரு வடிவத்துக்கு கொண்டு வர முடியும். அப்ப அதுல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அது காலை உணவுக்கு ஏற்றதாக இருக்காது. நீங்க இரவு உணவுக்கு வேணா அதை எடுத்துக்கோங்க.
இன்னொரு நாள் காலையில சுடு சாதத்துல நீங்க இந்த மாதிரி சட்னி வகைகளை போட்டு சாப்பிடுற மாதிரி கொண்டு வந்துக்குங்க. இந்த மணத்தக்காளி கீரை சட்னி ஒரு நாளைக்கு வச்சுக்கலாம், ஒரு நாளைக்கு கொத்தமல்லி இலை சட்னி வச்சுக்கலாம், ஒரு நாளைக்கு புதினா இலை சட்னி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே கலந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வகைகள், இதுவும் எளிமையான உணவு வகைகளா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு காலை நேரத்துல அந்த டிஃபன் செய்யற வேலை நேரமும் கொஞ்சம் மிச்சமாகும். அவசரத்துல வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு உதவிகரமாகவும் இருக்கும். இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கோங்க. மதியம் மற்றும் இரவு நேரங்களில் நீங்க எந்த ஒரு உணவு வகைகள் வேணாலும் எடுத்துக்கோங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே உறுதியாக இரவு நேரத்துல ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேன் சாப்பிடுங்க. நான் ஒவ்வொரு காணொலியிலும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, வயிறு சுத்தமா வச்சுக்கோங்க. அடுத்தது பாரம்பரிய அரிசியில செஞ்ச கஞ்சி வகையில காலையில டீ காஃபி பதிலா எடுத்துக்கோங்க. அடுத்து மூணாவது, இரவு தூங்க போகும்போது தேன்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்றேன். அந்த தேன் சாப்பிடும் பொழுது நமது உடலில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் நல்லா ஆக்டிவேட் ஆகும், எனர்ஜியாக இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாம புவியீர்ப்பு சக்தியும் காந்த அலை சக்தியும் ஈர்த்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப பெரிதாக உதவியாக இருக்கு. நம்ம ஆரோக்கியம் மேம்படுவதற்கு உதவியாக இருக்கு. தேன் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியத்தோட இருக்கும். அதனாலதான் தேனை தொடர்ந்து எடுத்துக்கங்க அப்படின்னு நான் சொல்றது. அதுலயும் அந்த மகரந்தம் நீக்கப்படாத தேன்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி உணவு வகைகள் எடுத்துக்கோங்க. இரவு நேரத்துல நீங்க முடிஞ்ச வரைக்கும் வாழைப்பழத்தை எதையாவது ஒரு ஏதாவது ஒரு வகையான வாழைப்பழத்தை சாப்பிடுங்க. இந்த பச்சை பழம் மற்றும் ஓரிஸ் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை மட்டும் தவிர்த்துருங்க. வேற எந்த வகையான பழங்கள் வாழைப்பழத்தை வேணாலும் நீங்க சாப்பிடலாம். மொந்தன் பழமாகட்டும், கதலி ஆகட்டும், இல்ல மலை வாழைப்பழமாகட்டும், இல்ல ரஸ்தாளி, தேன் வாழை, இல்ல பூவன் பழம், இந்த மாதிரி எந்த பழம் உங்களுக்கு கிடைக்குதோ, செவ்வாழை பழம், எது வேணாலும் நீங்க ஒரு பழம் சாப்பிட்டாலும் கூட போதும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு பழம் நீங்க எடுத்துக்கிட்டாலும் கூட போதும். வர்ம புள்ளிகளை நீங்க பார்க்கும் பொழுது இந்த எந்த கை வேணாலும் நீங்க பயன்படுத்திங்க. வலது கையோ இடது கையோ எந்த கையில வேணாலும் செஞ்சிடலாம். இந்த வர்ம சிகிச்சை செய்யும் பொழுது உறுதியாக நீங்க சம்மணம் விட்டு தான் நீங்க செய்யணும். நீங்க சேர்ல உட்காந்துக்கலாம், இல்ல சோபாவில உட்காந்துக்கலாம், கட்டல உட்காந்துக்கலாம். ஓகேங்களா? கீழே தரையில உட்கார்றதா ஏதாவது ஒரு விரிப்பு விரிச்சுதான் நீங்க உட்கார்ந்து நீங்க இந்த முத்து இந்த வர்ம புள்ளியை நீங்க தூண்டி விடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் முத்திரைகளும் நீங்க பயன்படுத்திங்கன்னா, முத்திரைகள் பயன்படுத்துறதாக இருந்தாலும் நடந்துகிட்டு நின்றுகிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா முழுமையான பலன் கிடைக்காது. முத்திரைகள் நீங்க செய்யும் பொழுதும் சமணம் போட்டு உட்கார்ந்துதான் செய்யணும். வர்ம புள்ளிகளை நீங்க தூண்டி விடும் பொழுதும் முடிஞ்ச வரைக்கும் சமணம் போட்டு உட்கார்ந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. நமது உடல் பகுதிகள் தரையில படாத அளவுக்கு அமர்ந்து கொள்வதோ இல்ல படுத்துக் கொள்வதோ ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா?
இந்த முத்திரை நீங்க படுத்துக்கிட்டு செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது, அமர்ந்து கொண்டுதான் செய்யணும். இல்ல சமணம் போட்டு உட்கார முடியல அப்படின்னா காலை தொங்க போட்டு கூட நீங்க உட்காரலாம். நம்மளுடைய கால் பகுதியாகட்டும் உடம்பின் மற்ற பகுதிகளாகட்டும் பூமியில படக்கூடாதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இதுல மொத்தம் மூன்று புள்ளிகள் மிக முக்கியமானது. ஒரு புள்ளி பாத்தீங்கன்னா உள்ளங்கையோட இந்த நடுப்பகுதியில நீங்க அழுத்தம் தரணும். அதே நேரத்துல அதனுடைய பின்பகுதியிலையும், ஓகேங்களா, நீங்க பாருங்க, பின்பகுதியிலையும் நீங்க அழுத்தம் தரணும். இரண்டு நிமிடத்திலிருந்து ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் நீங்க கொடுத்தீங்கனாலே போதும். சரிங்களா? ஒரு சிலர் என்ன நினைக்கிறீங்க, நம்ம வர்ம புள்ளிகளை மட்டும் தூண்டி விட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்ல, பாரம்பரிய அரிசிகளை நீங்க எடுத்துக்கிட்டு வர்ம புள்ளியை தூண்டும் பொழுதுதான் முழுமையான பலனை நீங்க பார்க்க முடியும். இது ஒரு புள்ளி. சரிங்களா? முன் பக்கமும் இருக்கணும், பின் பக்கமும் இருக்கணும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த நடுப்பகுதியை, அதாவது நடு விரல்ல நீங்க அதே மாதிரி பின்பகுதியிலையும் அழுத்தம் கொடுக்கணும், முன் பகுதியிலையும் அழுத்தம் கொடுக்கணும். அளவான நீங்க அழுத்தம் கொடுத்தீங்கனாலே போதும், ரொம்ப அழுத்தமே வேண்டாம். சரிங்களா? இரண்டு நிமிடத்திலிருந்து ஐந்து நிமிடங்கள் போதுமானது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த நடு பகுதி சொல்லியிருந்தா அதுல இருந்து நம்ம கொஞ்சம் உங்களோட இந்த ஆள்காட்டி விரலாகட்டும் இந்த நடு விரலாகட்டும் இந்த அளவுக்கு வச்சு ஒரு அங்குலம் இந்த புள்ளியிலையும் இரண்டு நிமிடத்திலிருந்து ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் கொடுத்தீங்கன்னா போதும். ஒன்று, மொத்தம் மூன்று. இந்த மூன்று புள்ளிகளையும் நீங்க தூண்டி விடலாம். இதே கையிலையும் நீங்க கொடுத்துக்கலாம். இது சுய சிகிச்சையாக செய்யும் பொழுது மிக அற்புதமான ஒரு பலனை நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவரும் இந்த மாதிரி வர்மத்தோட மகத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே செஞ்சு ஆரோக்கியம் அடையணும். பாரம்பரிய அரிசி உணவுகளோட முக்கியத்துவம் புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் எடுத்துக்க சொல்லுங்க. அனைவரும் ஆரோக்கியம் பெறுவோம். நன்றி.